தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கரூர் விஜய் சம்பவம், நாற்பத்தி ஆறு பேர் மரணம், இறந்தவர்களுக்காக ஜெபிப்போம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். நேற்றைய தினம் கரூர் விஜய் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டார். இரவு காவல்துறை போதுமான பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்யவில்லை. போதுமான ஆம்புலன்ஸ், மருத்துவர், செவிலியர் வசதி, குடிநீர் வசதி செய்து தரவில்லை. கூட்ட நெரிசலில் மயக்கமடைந்தவர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார்கள். இதில் முப்பத்தி ஆறு பேர் வரை இதுவரை மரணமடைந்தார்கள். நடிகர் விஜய் ஒரு கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவர். அவரை அரசியலில் ஆரம்பத்திலேயே முடித்துவிட வேண்டும் என்று பல மதவாத கட்சிகள் முடிவு செய்திருந்தன. இப்பொழுது நடைபெற்ற சம்பவம் விஜய்க்கு ஒரு பெரிய அடியாக உள்ளது. விஜய் மனம் நொந்து போய் உள்ளார். மேலும் அந்த சம்பவத்தில் மரணமடைந்த முப்பத்தி ஆறு பேர் ஆன்மாக்கள் இறைவனில் இளைப்பாற நம்முடைய ஜெபத்தில் நாம் ஜெபிப்போம். கிறிஸ்தவர்களாகிய நாம் நம்முடைய இரவு ஜெபத்தில் அந்த ஆன்மாக்கள் நித்திய இளைப்பாற்றி அடைய வேண்டும் என்று நாம் ஜெபிப்போம். நடிகர் விஜய் மனதை திடப்படுத்த வேண்டும், மீண்டும் அரசியலுக்கு வர வேண்டும் என்று அவருக்காக ஜெபிப்போம். அவர் மனம் நொந்து போயுள்ளார். அவர் மனம் கலங்கக்கூடாது. மீண்டும் பொதுமக்கள் பணிக்காக, பொது சேவைக்காக வர வேண்டும் என்று ஜெபிப்போம். மேலும் தமிழக வெற்றிக் கழக தொண்டர்களுக்காக நாம் ஆறுதல் சொல்வோம். இறந்தவர்களுடைய ஆன்மாக்கள் இறைவனில் நித்திய இளைப்பாற்றி அடைய நாம் ஜெபிப்போம்.